Hi friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து அரிசி வாங்குறதுக்கப்புறம் இந்த அரிசி பை வரும் பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம ரேஷன் கடையில் அரிசி வாங்குறதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருப்போம். அந்த மாதிரி அரிசி வாங்குறதுக்கு மட்டும் இல்லாமல் நிறைய விஷயத்துக்கு நம்மளுக்கு வந்து யூஸ் ஆகும். ஆல்ரெடி நம்ம வந்து பார்ட் ஒன் வீடியோ அப்லோட் பண்ணியாச்சு. அதோட லிங்க் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக பாருங்கள். அதுவும் உங்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோலேயும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் நம்ம வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ டிப்ஸ் நம்பர் ஒன் பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரியான ஒரு பழைய சுடிதார் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். அது வந்து இப்போ இந்த மாதிரி வந்து இந்த ஸ்லீவ்லேருந்து அந்த ஸ்லீவ் வரைக்கும் வர மாதிரி ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணிக்கிறேன். நான் வீடியோ ரெக்கார்ட் ஆகிட்டுருக்குன்னு நினச்சிட்டு கட் பண்ணிட்டேன். இப்போ இந்த மாதிரி ஃபஸ்ட் எடுத்தோடனே கட் பண்ணிவிட்டு இப்போ வந்து அந்த பேலன்ஸ் இருக்கிறத அப்படியே வந்து டூவாக ஃபோல்டு பண்ணிக்கலாம். நான் வந்து உங்ககிட்ட மறுபடியும் நான் வந்து கட் பண்ணிட்டேன். பட் மறுபடியும் உங்களுக்கு வந்து எப்படி நான் கட் பண்ணுன்றதை அதே ஷேப்லேயே நான் வந்து போட்டு காமிக்கிறேன். இப்போ அந்த மேலே இருக்கிறத மட்டும் கட் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து டூவாக ஃபோல்டு பண்ணும்போது நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி இருக்கும் போது இந்த பக்கம் ஃபோல்டிங் பக்கம் தான் நம்ம பக்கம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சைட்லேருந்து சிக்ஸ் இன்ச்சுக்கு ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் அதிலேருந்து ஸ்டிச்சிங்க்காக ஒரு ஆஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டு மார்க் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் மேலே அந்த ஆஃப் இன்ச்சு மேலே ஸ்டிச்சிங்க்காக விட்டுட்டு அங்கேருந்து ஃபோர்டீன் இன்ச்சுக்கு இந்த மாதிரி வந்து மார்க் பண்ணிக்கிறேன். அங்கேருந்து மார்க் பண்ணிவிட்டு இப்படி மேலே மார்க் பண்ண இடத்துலேருந்து அப்படியே வளைவாக வந்து நான் அந்த ஃபோர்டீன் இன்ச்சு அந்த மார்க் பண்ண இடத்துல அப்படி வளைவாக கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம கட் பண்ணி விரிச்சதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ வந்து நம்ம அரிசி பை எடுத்துக்கலாம். அரிசி பை வந்து இந்த மாதிரி ரெண்டு சைட்லேயும் இந்த மாதிரி ஸ்டிச் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ரெண்டு சைடையும் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ கட் பண்ணி எடுத்துகிட்டு நல்லா நம்ம பக்கம் நம்ம வந்து விரித்து விட்டு பார்த்தோம்னா நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி வந்துட்டு கிடைக்கும். அது ஒரு பக்கம் க்ளோசிங்கில் இருக்கிறது மட்டும் இப்படி வந்து கட் பண்ணி விட்டோம்னா நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி லென்த்தி பீஸாக கிடைக்கும். அதுக்கு மேலே வந்து நம்ம இப்போ கட் பண்ணி வச்சுருந்த அந்த டாப்ஸ் வந்து போட்டுக்கலாம். போட்டுட்டு எக்ஸாக்டாக வந்து அது எந்த அளவுக்கு வருதோ அந்த மாதிரி நீங்கள் வந்து கட் பண்ணி விட்டுக்கோங்க. கரெக்டாக போட்டுட்டு அது அந்த ட்ரெஸ் அளவுக்கு நம்ம வந்து தகுந்த மாதிரி நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து கட் பண்ணியாச்சு. இப்போ த்ரீ பீஸ் கிடச்சிருக்கோம். ட்ரெஸ் பீஸ் வந்து ரெண்டு, அதுக்கப்புறம் அந்த ரைஸ் பேக் வந்து ஒன்று, அதுக்கப்புறம் இந்த ஸ்லீவ் பீஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஸ்லீவ் பீஸில் இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக வந்து ஸ்லீவை ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணி விட்டுட்டு நம்மளுக்கு இந்த மாதிரி ஸ்ட்ரைட் பீஸ் வரும்ல, அதை வந்து நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். ஸ்ட்ரைட்டாக வர மாதிரி கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பீஸ் பீஸாக நம்மளுக்கு வந்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து இந்த சின்ன ரெண்டு பீஸாக கிடச்சிச்சு, அதை ரெண்டையும் ஒன்றா வச்சு இந்த மாதிரி right side right side face பண்ணுற மாதிரி வச்சு நம்ம வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸுக்கு அந்த இது வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து இந்த பீஸ் வந்து எடுத்து நீங்கள் வந்து நீல வாக்கில் நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி வந்து இந்த சைட்லேருந்து ஒரு ஃபோல்டு, இந்த சைட்லேருந்து ஒரு ஃபோல்டு பண்ணி அதுக்கப்புறம் ரெண்டையும் ஒன்றா ஃபோல்டு பண்ணி நம்ம இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி நம்ம ஒரு ரோப் மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கலாம். இதோட மெஷர்மெண்ட் வித்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு ஃபோர் இன்ச்சு இருக்கும். அந்த ஃபோர் இன்ச்சு வித்து நீங்கள் வந்து நீளம் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த நீளம் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணியாச்சு. அதே மாதிரி இன்னொரு பீஸையும் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து தேவையான பீஸ் எல்லாமே நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. கீழே மட்டும் ஃபினிஷிங்காக இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கோங்க, பிசுறு இல்லாமல் இருக்கிறதுக்காக.
இப்போ இதை வந்து நான் லென்த்தி பீஸாக இருக்கிறது நம்ம வந்து ரெண்டு பீஸாக கட் பண்ணிக்கலாம். மொத்தத்துக்கு நம்மளுக்கு வந்து த்ரீ பீஸ் வேணும். ரெண்டு பீஸ் ஒரே சைஸில் வேணும், இன்னொரு பீஸ் கொஞ்சம் வந்துட்டு பெருசோ சின்னதோ உங்களுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஒரு பீஸ் வந்து போட்டுருணும். அதுக்கு மேலே, அதாவது ரைட் சைடு இப்போ நம்மளை பேஸ்ட் பண்ணியிருக்குது, இந்த ரெண்டு பீஸோட ரைட் சைடு சைடு பேஸ்ட் பண்ணுற மாதிரி வச்சு போட்டுக்கோங்க. நல்ல பக்கம் நல்ல பக்கம் வந்து ஒரே இடத்துலையே வர மாதிரி வச்சு போட்டுட்டு அதுக்கு மேலே இந்த ரைஸ் பேக் வந்து நம்ம வந்து வச்சுக்கலாம். வச்சுட்டு இப்படி ஸ்ட்ரைட்டாக ஒரு ஸ்டிச் போட்டுக்கலாம். ஆஃப் இன்ச்சுக்கு நம்ம அந்த விட்டுருந்தோம் பார்த்திங்களா மேலே ஸ்டிச்சிங்க்கு, அந்த ஆஃப் இன்ச்சுக்கு நம்ம வந்து ஸ்ட்ரைட்டாக ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஸ்டிச் பண்ணிட்டு இந்த சைடு நம்ம வந்து கட் பண்ண பார்த்திங்களா வளைச்சி அந்த அந்த இடத்துலையும் நம்ம வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக வந்துட்டு ஸ்டிச் பண்ணிட்டு வந்துக்கலாம். உங்களுக்கு வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு சிரமமாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஃபஸ்ட்டே நீடில் குத்தி வச்சுட்டு அதை அப்படியே ஸ்ட்ரைட்டாக ஸ்டிச் பண்ணிட்டு வந்துடுங்க. அதே மாதிரி இந்த சைட்லேயும் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம ஸ்டிச் பண்ணியாச்சு. ஸ்டிச் பண்ணிவிட்டு நம்ம வந்து திருப்பிடலாம். இப்போ திருப்பும் போது எப்படி திருப்பணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு பக்கம் வந்து ரைஸ் பேக்கு, ஒரு பக்கம் ரைஸ் பேக்கு, ஒரு பக்கம் ஒரு கிளாத்து, அதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் வந்து வெறும் கிளாத்து மட்டும் வர மாதிரி இந்த மாதிரி டைப்பில் வந்து திருப்பிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு கரெக்டாக வரும். திருப்புறதுக்கு முன்னாடி இந்த கார்னர்ஸ் ரெண்டும் இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து இப்படி வந்துட்டு கட் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து திருப்பினதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து அந்த இடத்துல ஃபினிஷிங் வந்து கரெக்டாக நம்மளுக்கு வந்து நீட்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம திருப்பிடலாம். இப்போ திருப்பினதுக்கு அப்புறம் நம்ம கரெக்டாக எடுத்து விட்டுட்டு அதுக்கு மேலே வந்து படிமான ஸ்டிச் போட்டு எடுத்துக்கலாம். நம்ம இப்போ அந்த ஸ்டிச் பண்ண த்ரீ சைட்ஸுக்குமே நம்ம வந்து படிமான ஸ்டிச் போட்டுக்கலாம். அதே மாதிரி பேலன்ஸ் வந்து கீழே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டாப்ஸ்லேயே வந்துட்டு நம்மளுக்கு வந்து அந்த ஃபோல்டு பண்ணி தான் ஸ்டிச் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதனால் அங்கே வந்து பிசுறுலாம் வராது. நம்ம வந்து அப்படியே வச்சு அப்படியே ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து இந்த மாதிரி படிமான ஸ்டிச் போட வேண்டியது மட்டும் நம்ம வந்து ஸ்டாப் ஸ்டிச் போட்டு எடுத்துக்கலாம். நம்ம டாப் ஸ்டிச் போட்டோம்னா நம்மளுக்கு வந்து கொஞ்சம் நீட்டாக இருக்கும், வந்து கொஞ்சம் தூக்கிட்டு இல்லாமல் நம்மளுக்கு வந்து பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிவிட்டு இந்த கீழே இருக்கும் பார்த்தீங்களா த்ரீ சைட்ஸு, அந்த கீழே வந்து அப்படியே வந்து மேலே இருக்கிற பீஸையும் அடியில் இருக்கிற பீஸு அதுக்கப்புறம் சென்டரில் இருக்க அந்த ரைஸ் பேக் மூணையும் ஒன்றா பிடிச்சி அப்படியே ஸ்ட்ரைட்டாக நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிட்டு வந்துடலாம். ஏன்னா அங்கே வந்து ஆல்ரெடி ஃபினிஷிங்கில் இருக்குது, பிசுறு வராது. நம்ம வந்து அப்படியே வந்து ஸ்டிச் பண்ணிட்டு வந்தால் மட்டும் போதும். நீங்கள் ஒரு வேளை நீங்கள் வந்து வேறு ஏதாச்சும் வந்து வேஸ்ட் கிளாத் இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணுறீங்கன்னா நீங்கள் வந்து எல்லா பக்கமும் ஃபினிஷிங் வர மாதிரி நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அந்த ரோப் ஸ்டிச் பண்ண பார்த்தீங்களா, அந்த ரோப் வந்து இந்த மாதிரி ஒரு குட்டியாக ஒரு ஃபோல்டு பண்ணி, ஏன்னா அங்கே பிசுறு இருக்குது அதனால் அங்கே குட்டியாக ஒரு ஃபோல்டு பண்ணி இந்த மேல் பக்கம் நம்ம வந்துட்டு அந்த சிக்ஸு சிக்ஸு டுவெல் வந்து நீளம் வந்துச்சு பார்த்தீங்களா மேல் பக்கம், அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி வந்து ஸ்ட்ரைட்டாக ஸ்டிச் பண்ணிக்கலாம். நீங்கள் அப்படியே வந்து ரஃப் ஸ்டிச் போடுற மாதிரி பண்ணாலும் ஓகே, இல்லைன்னா அந்த ஷேப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து ஸ்கொயரோ இல்லை ரெக்டாங்கிள் ஷேப் வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணிக்கிட்டாலும் ஓகே.
ஓகே.
அதுக்கப்புறம் அப்படியே வந்து இது பண்ணி இன்னொரு எண்டை வந்து இந்த சைடில் வந்து வர மாதிரி அப்படியே வந்து ஒரு குட்டியாக ஒரு ஃபோல்டு பண்ணி அப்படியே நம்ம வந்து அடியில் பக்கமாக வச்சு அப்படியே நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. இந்த சைட்லேயும் ஸ்டிச் பண்ணியாச்சு, அந்த சைட்லேயும் ஸ்டிச் பண்ணியாச்சு. நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி நம்மளுக்கு இந்த மாதிரி டைப்பில் கிடச்சிருச்சு. அதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு பீஸ் க கட் பண்ணி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, ஒரே சேம் சைஸில் ஒரே ஹைட்டில். அதை வந்து இந்த பக்கம் நம்ம வந்து வளைச்சி கட் பண்ணியிருந்தோம் பார்த்தீங்களா, அங்கேருந்து ஒரு ஃபோர் இன்ச்சுக்கு மேலே வச்சு இந்த மாதிரி நம்ம வந்து ரெண்டு சைட்லேயும் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ரெண்டு சைட்லையும் ஸ்டிச் பண்ணது ரெண்டுமே ஒரே சைஸ்லேயே இருக்கணும். இப்போ பாருங்கள், அழகாக நம்ம வந்து வாட்டர் ப்ரூஃப் ஏப்ரான் வந்து நம்ம ரெடி பண்ணியாச்சு. நம்ம பாத்திரம் கழுவி முடிக்கிறதுக்குள்ளே நம்ம ட்ரெஸ்ஸு ஃபுல்லாக நனைச்சிட்டு வந்துடுவோம். அது அப்படியே நனைய நனைய அந்த இடமே வந்து இத்து போய் கிழிஞ்சு போயிடும். அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி நம்ம வந்து போட்டுட்டு நம்ம வந்துட்டு பண்ணும்போது ஒரு பர்சன்டேஜ் ஒரு துளி கூட நம்ம நனைய மாட்டோம். கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ டிப்ஸ் நம்பர் டூ பார்க்கலாம்.
டைலரிங் மிஷின் கவர் எப்படி அளவெடுத்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறதுங்கிற வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்னோட மிஷின் பார்த்தீங்கன்னா உஷா. உங்களுக்கு இதை விட பெருசோ சின்னதாக இருந்துச்சுன்னா நான் எப்படி மெஷர்மெண்ட் பண்ணி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறேனோ அதே மெத்தட்லேயே உங்களோட மிஷின் அளவுக்கு நீங்கள் வந்து மெஷர் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இந்த லென்த்து பார்த்தீங்கன்னா எனக்கு எயிட்டீன் இருக்குது. அதுலேருந்து ஒன் இன்ச் எக்ஸ்ட்ரா நைன்டீன் வச்சுக்க போகிறோம். அதுக்கப்புறம் இந்த வித்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து செவன் இருக்குது. அதுலேருந்து ஒன் இன்ச் எக்ஸ்ட்ரா வச்சு நான் எயிட் வச்சுக்க போகிறேன். அதுக்கப்புறம் இந்த ஹைட் பார்த்தீங்கன்னா லெவன் இருக்குது. லெவனே வந்து லெவன் தேர்ட்டி வச்சுக்க போகிறேன். இப்போ வந்து நம்மளுக்கு இந்த சைட்லேருந்து அந்த சைடு ஃப்ரண்ட்லேருந்து பேக் சைடு வரைக்கும் ஒரே சிங்கிள் பீஸு. அதுக்கப்புறம் இந்த சைடும் இந்த சைடும் ரெண்டு பீஸ் நம்ம வந்து கட் பண்ண போகிறோம். அதோட மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த சைடில் ஹைட் பார்த்தீங்கன்னா லெவனு, அதே மாதிரி அந்த சைடில் ஹைட்டு வந்து லெவனு. இப்போ லெவன் ப்ளஸ் லெவன் வந்து டுவெண்ட்டி டூ. அதுக்கப்புறம் வித்து கீழே பார்த்தீங்கன்னா செவன் இருந்துச்சு, அதோட சேர்த்திங்கன்னா டுவெண்ட்டி நைன் வரும். இப்போ வந்து சைடு மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா வித்து வந்து செவன் இன்ச்சு, அதுலேருந்து ஒன் இன்ச்சு வந்து அதிகமாக வச்சுக்க போகிறோம். அதுக்கப்புறம் ஹைட் பார்த்தீங்கன்னா லெவன் இன்ச்சு, அதுலேருந்து ஆஃப் இன்ச்சு மட்டும் எக்ஸ்ட்ரா வச்சா போதும், லெவன் அண்ட் ஆஃப். அதுக்கப்புறம் இப்போ வந்து ஷர்ட்டில் தான் நம்ம வந்து ஓல்டு ஷர்ட்டில் தான் நம்ம இப்போ கவர் ஸ்டிச் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு கீழே வந்து இந்த வளைவாக வந்துட்டு கொடுத்துருப்பாங்க, அதை மட்டும் ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணிக்கலாம், ஸ்ட்ரைட் பண்ணிக்கிறதுக்காக. அதுக்கப்புறம் இந்த ஸ்லீவ்லேருந்து அந்த ஸ்லீவ் வரைக்கும் கீழே அந்த ஸ்லீவ் முடியும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல வரைக்கும் ஸ்ட்ரைட்டாக வரும்ல, அந்த இடத்துல நம்ம ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்துட்டு
இந்த வித்து வந்து நம்மளுக்கு நைன்டீன் வேணும்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, நைன்டீன் இன்ச்சு. அது வந்து அந்த சைடில் தையலும் இந்த சைடிலும் தையலை கட் பண்ணிட்டோம், நம்மளுக்கு நைன்டீன் வந்து கரெக்டாக தான் இருக்குது. அதனால் நைன்டீன் வச்சு நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இந்த சைடு ரெண்டு ஜாயிண்டிங் கொடுத்துருப்பாங்க பாருங்கள், இந்த பக்கமும் அந்த பக்கமும் சைடு ஜாயிண்டிங் இருக்குல்ல, அது இல்லாமல் நம்மளுக்கு வந்து நைன்டீன் இருக்குது. அதனால் அந்த சைடு ஜாயிண்டிங் ரெண்டையும் கட் பண்ணி எடுத்துடலாம்.
இப்போ வந்து நீங்கள் கிளாத்தில் வந்துட்டு ஓல்டு கிளாத்தில் வந்துட்டு ஸ்டிச் பண்ண போகிறீங்கன்னா இந்தளவுக்கு ப்ராசஸ் தேவையில்லை. நம்ம அந்த டுவெண்ட்டி நைனு அதுக்கப்புறம் எயிட் நைன்டீனு நைன்டீனும் டுவெண்ட்டி நைனும் மார்க் பண்ணி அப்படியே வந்துட்டு நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இது வந்து நம்மளுக்கு ஒட்டு போடுறதுனால நான் வந்து இந்த மாதிரி பண்ணுறேன். நம்ம நைன்டீன் இன்ச் வந்து வச்சு கட் பண்ணியாச்சு. இப்போ ஹைட் வந்து நம்மளுக்கு டுவெண்ட்டி நைன் வேணும். அது பார்த்தீங்கன்னா இந்த ஹைட் வந்து சிக்ஸ்டி சிக்ஸ்டீன் அண்ட் ஆஃப் தான் இருக்குது. பேலன்ஸ் வந்து டுவெல் அண்ட் ஆஃப் நம்மளுக்கு வேணும். அது இல்லாமல் இது ஒட்டு போடுறதுக்கு இதில் ஆஃப் இன்ச்சும் அதில் ஆஃப் இன்ச்சும் சேர்த்து ஒன் இன்ச்சு வேணும். அப்போ நம்மளுக்கு வந்து இப்போ தேர்ட்டின் அண்ட் ஆஃப் இருக்கணும். அந்த இது வந்து இந்த கிளாத்தில் வந்து நம்மளுக்கு சிக்ஸ்டீன் அண்ட் ஆஃப் இருக்குது. அந்த கிளாத்தில் வந்து நம்மளுக்கு ஒட்டு போடுறதும் சேர்த்து தேர்ட்டின் அண்ட் ஆஃப் வேணும். இப்போ வந்து நம்ம ரெண்டு சேர்த்துனா ஒரு தேர்ட்டி இன்ச் வர மாதிரி இருக்கும். அந்த ஆஃப் இன்ச் ஆஃப் இன்ச் வந்து போயிடுச்சுன்னா நம்மளுக்கு வந்து டுவெண்ட்டி நைன் நம்மளோட அளவு வந்து நம்மளுக்கு கிடச்சிரும். இந்த மாதிரி தான் நம்ம ஒட்டு போட போகிறோம். அந்த பட்டனை வந்து நம்ம எடுத்துடணும். எடுத்துட்டு அந்த இடத்துலையும் நம்ம வந்துட்டு ஸ்டிச் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு வந்து அப்படியே க்ளோஸ்டு பீஸாக கிடச்சிரும். இப்போ வந்து அந்த பீஸில் வந்து பதிமூன்றரை இன்ச்சுக்கு வந்து நான் மார்க் பண்ணி அதை வந்து கட் பண்ணிடுறேன். கட் பண்ணதுக்கப்புறம் இப்படி தான் நம்ம ஒட்டு போட போகிறோம். அந்த half inch half inch extra அந்த ஒன் இன்ச் விட்டோம்னா அது வந்து இப்படி ஒட்டு போடும்போது அது போயிடும். அதுக்கப்புறம் அந்த சைடு பீஸ் வந்து கட் பண்ணணும்ல, அதுக்கு வந்து அந்த ஸ்லீவில் வந்து கீழே பட்டி மாதிரி இருக்கிறத மட்டும் கட் பண்ணிவிட்டு ஸ்லீவ் வந்து அப்படியே மடிச்சிருக்கிற மாதிரியே வச்சு நம்மளுக்கு வந்து வித்து வந்து செவன் இன்ச்சு, அதில் ஒன் இன்ச் வந்து தையலுக்கு இந்த பக்கமும் அந்த பக்கம் ஆஃப் ஆஃப் இன்ச்சுக்கு ஒன் இன்ச்சுக்கு தையலுக்கு வேணும். அப்போ எயிட்டு எயிட்டில் பாதி வந்து இது ஃபோல்டிங்கில் இருக்கிறதுனால டூ ஃபோல்டிங்கில் இருக்கிறதுனால எயிட்டில் பாதி வந்து ஃபோரு, அதுக்கப்புறம் ஹைட் வந்து லெவனு, லெவன்லேருந்து ஒரு ஆஃப் இன்ச்சு மட்டும் எக்ஸ்ட்ரா இருந்தால் போதும். அப்போ லெவன் அண்ட் ஆஃப் அந்த அளவுக்கு வச்சு கட் பண்ணி ரெண்டு ஸ்லீவும் ரெண்டு பீஸ் ரெண்டு சைடுக்கும் கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த பீஸை வந்து நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அந்த பட்டனை எடுத்துட்டு இந்த சைடும் அந்த சைடும் வந்துட்டு ஸ்டிச் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு வந்து அப்படியே ஒரு பீஸாக கிடச்சிரும் நம்மளுக்கு ஓப்பன் இல்லாமல். இப்போ வந்து ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் அந்த ரெண்டு பீஸையும் ஜாயின் பண்ணிக்கலாம். நல்ல பக்கம் நல்ல பக்கம் வர மாதிரி வச்சு அப்படியே ஸ்ட்ரைட்டாக வந்து ஸ்டிச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ ஜாயின் பண்ணதுக்கப்புறம் நல்ல பக்கமாக திருப்பிட்டு அதுக்கு மேலேயே இந்த மாதிரி ஒரு படிமான ஸ்டிச் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ படிமான ஸ்டிச்சும் போட்டு எடுத்தாச்சு. இப்போ வந்து இதுக்கு வந்து உள்ளே கொடுக்கறதுக்கு ரைஸ் பேக் இருக்கும்ல, அந்த ரைஸ் பேக்கை தான் நான் வந்துட்டு எடுத்துக்கிறேன். இப்போ ஒட்டு போட்டதுக்கப்புறம் வச்சு நம்ம வந்து கட் பண்ணும்போது தான் நம்மளுக்கு கரெக்டான மெஷர்மெண்ட்டில் கிடைக்கும். அதே அளவுக்கே நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி அந்த ரெண்டு பீஸ் கட் பண்ணியிருந்தோம்ல ஸ்லீவ்லேருந்து, அந்த ரெண்டு பீஸையும் வந்துட்டு கட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இன்னொரு பீஸ் வந்து அடி உள் பக்கமாக கொடுக்கறதுக்கு வேற ஒரு ஷர்ட்லேருந்து இந்த மாதிரி லைனிங்க்கும் நான் வந்து கட் பண்ணிக்கிட்டேன் அதே மெஷர்மெண்ட்டுக்கு. ஃபஸ்ட்டு வந்து லைனிங் கிளாத்தை வந்து அந்த நல்ல பக்கம் வந்து மிஷின் மேலே படுற மாதிரி அதுக்கு மேலே ரைஸ் பேக் வச்சு இந்த நல்ல கிளாத்தை வந்து நம்மளை பார்த்து நல்ல பக்கம் நம்மளை பார்த்து இருக்கிற மாதிரி ஒன்று மேலே இப்போ எப்படி நான் ஆர்டராக வச்சிருக்கனோ அதே ஆர்டர்லேயே வச்சு ஃபோர் சைடுமே இந்த மாதிரி ஆஃப் இன்ச்சுக்கு ஸ்டிச் பண்ணிட்டு வந்துடலாம். ஃபோர் சைடுமே ஸ்டிச் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் இப்படி அட் ஹரிசாண்டலாகவும் வெர்டிக்கலாகவும் ஒரு one and half one and half inch வந்து கேப் விட்டு கேப் விட்டு நம்ம இந்த மாதிரி செக்குடாக வர மாதிரி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். அப்போ பார்க்கும்போது நம்மளுக்கு கொஞ்சம் வந்துட்டு நீட்டாக இருக்கும் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணாமல். அதே மாதிரி அந்த கிளாத் வந்து நம்ம இந்த லாஸ்ட்லேயும் இந்த லாஸ்ட்லேயும் தானே ஸ்டிச் பண்ணியிருப்போம் ஃபோர் கார்னர்லேயும். அப்படி இருக்கும்போது நம்மளுக்கு நடுவில் இருக்கிறது மட்டும் பஃப்னு தூக்கிட்டு இருக்கும். இப்படி ஸ்டிச் பண்ணும்போது அது வந்து அந்த மாதிரி இருக்காமல் நீட்டாகவும் இருக்கும் பார்க்கறதுக்கு. இப்போ வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு செக்குடா. அதே மாதிரியே நம்ம பெரிய லாங் பீஸ் கட் பண்ணியிருந்தோம்ல அது, அதுக்கப்புறம் சின்ன பீஸ் ரெண்டும் அதே மாதிரியே நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ மூணு பீஸுமே அதே சேம் மெத்தட்லேயே வந்துட்டு ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ வந்து இப்போ எந்த பொசிஷனில் நான் வச்சிருக்கணும் அந்த லாங் பீஸ் நம்ம டுவெண்ட்டி நைன் இன்ச்சுக்கு வந்துட்டு கட் பண்ண பார்த்தீங்களா, அந்த பக்கம் இப்படி வச்சு நான் வந்து அந்த சைடு பக்கம் சொன்னேன்ல பார்த்தீங்களா, அந்த மாதிரி இப்போ நான் எந்த பொசிஷனில் வச்சு நான் பின் பண்ணுறனோ அதே மாதிரியே நல்ல பக்கம் வந்து அந்த ப்ளூ கலரும் ப்ளூ கலரும் ஒன்றா இருக்கிற மாதிரி வச்சு இந்த மாதிரி பின் பண்ணிக்கோங்க. இப்போ நான் எப்படி பின் பண்ணுறனோ அதே மாதிரி பின் பண்ணிக்கோங்க. இதோட இது பார்த்தீங்கன்னா அந்த டுவெண்ட்டி நைன் இன்ச்சுக்கு நம்ம வச்சோம் பார்த்தீங்களா, அந்த சைடு தான் நம்ம இந்த மாதிரி பின் பண்ணுறோம். அந்த சைடு அது வந்து இந்த சைடு பா பார்ட்டை வச்சு அப்படியே வந்துட்டு பின் பண்ணிக்கலாம்.
இப்போ வந்து ஒரு பக்கம் அப்படியே பின் பண்ணிவிட்டு அடுத்த சைடு அந்த எயிட் இன்ச் வித்து பண்ண பார்த்தீங்களா, அந்த இடமும் இதே மாதிரியே வச்சு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். அந்த ஆஃப் இன்ச்சு அந்த ஒன் இன்ச்சு நம்ம லென்த்துக்கு வந்து நம்ம ஒன் ஆஃப் இன்ச் கொடுத்தோம்ல, லெவன் இருந்த இடத்துல லெவன் அண்ட் ஆஃப்னு கொடுத்தோமா, அது வந்து இந்த ஒரு பக்கம் மட்டும்தான் நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். அதனால வந்து நான் லெவன் அண்ட் ஆஃப் இருந்தால் போதும்னு சொன்னேன். அதுவே இந்த வித்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எயிட் கொடுத்தோம், செவனுங்கிற இடத்துல எயிட் கொடுத்தோம். அது பார்த்தீங்கன்னா இந்த சைட்லையும் நம்ம ஸ்டிச் பண்ணுற மாதிரி வரும், அந்த சைட்லையும் இப்போ நான் வந்து பின் போட்டுருக்கேன் பார்த்தீங்களா, அந்த சைட்லையும் ஸ்டிச் பண்ணுற மாதிரி வரும். அப்போ ஆஃப் ஆஃப் ஒன்று வரும். அதனால தான் நான் இந்த பக்கம் ஒன்றும் அதுக்கு வந்து ஆஃப் இருந்தால் போதும் அப்படின்னு நான் சொன்னேன். அதுக்கப்புறம் இதே மெத்தட்லேயே இன்னொரு பீஸ் சைடு இருக்கும்ல, அதே மாதிரியே இப்படி நல்ல பக்கம் ப்ளூ ப்ளூவும் ஒரே மாதிரியே வர மாதிரி வச்சு இதே மாதிரியே பின் போட்டு அப்படியே ஸ்டிச் பண்ணிட்டு வந்துடலாம். அந்த மூணு கார்னரும் ஜாயின் ஆகிற மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ வந்து மூணு கார்னரும் ஜாயின் ஆகிற மாதிரி ஸ்டிச் பண்ணிட்டேன். இந்த சைட்லையும் ஸ்டிச் பண்ணிட்டேன், அந்த சைட்லையும் அதே மாதிரியே நான் ஸ்டிச் பண்ணிட்டேன். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புகிறேன். இப்போ வந்து நம்ம நல்ல பக்கமாக திருப்பிடலாம். திருப்பிட்டு அந்த கார்னர்ஸ்லாம் கரெக்டாக எடுத்து விட்டுக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு வந்து ஒரு ஷேப் வந்து கரெக்டாக நம்மளுக்கு கிடைக்கும். கார்னர்லாம் கரெக்டாக வந்துட்டு அந்த ஷார்ப் வரலைன்னா ஏதாச்சும் ஷார்ப்பாக இருக்கிறத வச்சு கூட எடுத்து விட்டுக்கோங்க. இப்போ வந்து திருப்பிட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் நம்மளுக்கு இருக்கும். இந்த சைடு நான் ஃபோர் கார்னரும் இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்கு மேலே அப்படியே படிமான ஸ்டிச் போட்டு வந்துருங்க. அப்படி போட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து ஸ்டெம்பராக நிற்கிற மாதிரி இருக்கும். த்ரீ குட்டி பாப்பா ட்ரெஸ் தான் நான் எடுத்திருக்கேன், வேஸ்ட்டாக இருந்த ட்ரெஸ்ஸை. அது வந்து இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஃபோல்டு பண்ணி இந்த உள் பக்கமாக அந்த இது நம்ம கீழே வந்து அப்படியே ஃபினிஷிங் இல்லாமல் தானே இருக்கும், அந்த வந்து கீழ் பக்கமாக வந்து இது ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு அப்படியே ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணிட்டு வந்துடலாம் ஃபுல் சர்க்கிளுக்குமே. இப்போ வந்து ஃபுல் சர்க்கிளுக்குமே நான் ஸ்டிச் பண்ணிட்டு வந்துட்டேன். ஸ்டிச் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் மறுபடியும் நல்ல பக்கமாக திருப்பிடணும். நல்ல பக்கமாக இப்போ வந்து ப்ளூ கலர் தானே நான் வெளி சைடு, அது வந்து இந்த மாதிரி அதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி ஒரு ஃபோல்டு ப ஃபஸ்ட்டு ஒரு ஃபோல்டு பண்ணி அதுக்கப்புறம் இன்னொரு ஃபோல்டு வந்து அந்த ப்ளூ கலர் கிளாத் மேலேயே அப்படி வச்சு அப்படியே ஸ்ட்ரைட்டாக ஸ்டிச் பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ வந்து ஃபுல்லாகவே அதே மாதிரி மடித்து ஸ்டிச் பண்ணிட்டேன். அந்த ச அந்த கார்னரும் பாருங்கள் நான் வந்துட்டு ஸ்டிச் பண்ணிட்டேன். அந்த படிமான ஸ்டிச் போடணும்னு சொன்னேன்ல, அதையும் நான் வந்துட்டு ஃபோர் கார்னர்ஸ்க்குமே நான் வந்து ஸ்டிச் பண்ணிட்டேன். அப்புறம் அந்த ஸ்லீவில் வந்து இந்த பட்டி மாதிரி கட் பண்ண இருந்தேன்ல, அந்த பட்டியை வந்து இந்த மாதிரி நான் ஃபோல்டு பண்ண மாதிரி ஃபோல்டு பண்ணி சென்டராக வந்து இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கலாம். இது எதுக்குன்னா மேலே வந்து ஹேண்டில் அந்த அந்த கவரை வந்து இப்படி எடுக்கிறதுக்கும் வைக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்க மாதிரி மேலே வந்து ஹேண்டிலுக்கு தான். இது வந்து இந்த லென்த்து பார்த்தீங்கன்னா எயிட்டீன் இருக்குது, அதில் பாதி பார்த்தீங்கன்னா நைனு. அதுக்கப்புறம் இந்த இது எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு இந்த பக்கம் த்ரீ இன்ச்சு, அந்த பக்கம் த்ரீ இன்ச்சு, அந்த நைன்லேருந்து இந்த பக்கம் பாதி த்ரீ, அந்த பக்கம் த்ரீ அந்த மாதிரி வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு பக்கம் ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி இன்னொரு பக்கமும் இது மாதிரி ஆஃப் இன்ச்சுக்கு உள்ளே தள்ளி மடிக்க வச்சு இப்படி கொஞ்சம் இழுத்தோம்னா லூஸ் வரும். லூஸ் வரும்போது இந்த அப்படியே ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஹேண்டில் ஸ்டிச் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் eight inch and six inch வர மாதிரி இந்த மாதிரி மூணு பீஸ் எடுத்திருக்கேன். நம்ம எப்படி லாஸ்ட் டைம் மூணு பீஸ் எடுத்தோம்ல அதே மாதிரியே அதே மெத்தட்லேயே ஃபோர் கார்னர்ஸையும் ஸ்டிச் பண்ணிவிட்டு ஹரிசாண்டலாகவும் வெர்டிக்கலாகவும் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு பீஸ் அதே மாதிரி நான் எடுத்திருக்கேன், ரெண்டு பீஸும் அதே மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஸ்டிச் பண்ணிட்டேன் செக்குடாக வர மாதிரி. இப்போ வந்து அதே மாதிரியே அந்த ஃபோர் கார்னர்ஸுக்குமே வந்து பைப்பிங் மாதிரி கொடுத்து எடுத்துக்கலாம். இப்போ பைப்பிங் மாதிரி ரெண்டு பீஸுக்குமே எடுத்தாச்சு. இப்போ வந்து இது எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னா அந்த கவருக்கு வந்து பாக்கெட் மாதிரி இருக்கட்டும்ன்றதுக்காக ஸ்டிச் பண்ண போகிறோம். இப்போ வந்து இந்த சைட்லையும் இந்த சைட்லையும் வந்து இந்த மாதிரி தான் வச்சு மேலே மட்டும் ஓப்பன் விட்டுட்டு மீதி பேலன்ஸ் இருக்க த்ரீ சைட்ஸுமே நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி க்ளோஸ் பண்ணிக்கலாம். மேலே மட்டும் ஓப்பனில் இருக்கட்டும். இப்போ வந்து நம்மளுக்கு கவர் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து கவரை வந்து மிஷினுக்கு வந்து போட்டுடலாம். இப்போ வந்து பாருங்கள் கரெக்டாக வந்து அழகாக செட் ஆயிடுச்சு.
உங்கள் மிஷினுக்கு தகுந்த மாதிரி இதே மிஷின் இதே அளவே இருந்துச்சுன்னா அது மாதிரி வந்து வச்சுக்கோங்க. இல்லைனாலும் இப்போ நான் எப்படி மெஷர்மெண்ட் பண்ணி காமிச்சனோ அதே மாதிரி மெத்தட்லேயே மெஷர் பண்ணி நீங்கள் வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், எல்லா எல்லா சைடுமே சூப்பராக நம்மளுக்கு வந்து செட் ஆகிருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வேஸ்ட்டாக இருக்குதுன்னு ஷர்ட்டை வச்சு இந்த மாதிரி நம்ம சூப்பராக செஞ்சுட்டோம். ஷர்ட்டே இல்லைனாலுமே நீங்கள் ஒரு நல்ல கிளாத்தில் செய்ய போகிறீங்கனாலும் அதே மாதிரி மெத்தட்லேயே செஞ்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த பாக்கெட்டில் வந்து மிஷினுக்கு தேவையான டைலரிங் மிஷினுக்கு தேவையான சாக் பீஸு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி சிசரு, டேப்பு, பென்னு எது எது தேவைப்படுதோ அது எல்லாமே இதில் வந்து நம்ம வச்சுக்கலாம். அதோட திங்ஸு அதுக்குள்ளேயே நம்மளுக்கு அடங்கின மாதிரி இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். புரியலன்னா ஏதாச்சும் டவுட்டுன்னா கேளுங்க. இந்த மாதிரி ஈஸியாக நம்ம வெளியே எடுத்துகிட்டு மறுபடியும் ஈஸியாக வந்து நம்ம வச்சுக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதும் நம்புகிறேன்.